ஒரு இளநீ எடுங்க, இளநீ எடுங்க.
ஆ அதான் இந்த அப்பப்போ கூப்பிட்றேன், நீங்கள் தான் வர மாட்டேன்றீங்க. ம்
அப்பப்பெல்லாம் போனாங்க ஐயா. இந்த ஒரு முறை மட்டும்.
அதெல்லாம் இல்லை, பண்ண வேணாம், மடியாக இருங்க. பகவான் போன டைம் கூட கூப்பிட்டேன், உனக்கு தலையை தான் அவசர எங்கே வர ஏது
ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறாங்க ஐயா, இருக்கிறாங்க.
எல்லா அபிஷேகங்களும் உள்ள பிரார்த்தனை வேண்டாம். அவர் எல்லாத்தையும்
ஐயா இருங்க.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கடா, அப்படியே இரு.
ஆ இதையும் காமிக்கணும்ல. நான் பெரிய வீடியோ எடுக்கிறேன். ஷார்ட் வீடியோ நிறைய ரொம்பி போயிருக்கு, அதெல்லாம் போட்டுனே வரலாம்.
பெரிய வீடியோ தான் பார்க்குறாங்களா சார்?
பெரிய வீடியோ தான் நிறைய பார்க்குறாங்க.
நானூறு ஐநூறு பேர் லைவ்லேயே பார்க்குறாங்க.
அதான் இந்த லைவ் ஒன்று போட்டுறேன். ஷா
மலேசியா மலேசியா போயிருந்தேன், அங்கேயே ரெண்டு மூணு பேர் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து வந்தேன்.
ஆ ஆ ஆ
அவங்க கூட அருமையாக இருக்கிறார், ரெண்டு பேர் பார்க்குறேன்.
எங்கே?
மலேசியா சாமி
மலேசியாவில். ஆ
தேனியில் ரெண்டு பேர் பார்க்குறாங்க, திண்டுக்கல்ல.
நாளைக்கு ஜெயலலிதா அம்மா இதுக்கு போகிறாங்க, கைலாயம் கணேஷ் நாட்டு மருந்து கடை. ஜெயலலிதா அம்மா கைலாஷ்.
ஆ கைலாஸ் போகிறாங்களா? சரி சரி.
என்கிட்ட வில்வம் ஒப்படைச்சிட்டாங்க. ஐயா நீங்கள் வில்வம் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அங்கே யாகம் பண்ணுறதுக்கு அப்படின்னு.
ஆ இப்போ நீங்கள் இல்லையா?
ஆ
இல்லைன்னா சொல்லுங்கள், அந்த வில்வத்தை ஸ்பெஷலிஸ்ட் எங்கே இருக்கிறாங்களா?
எங்க அப்படியா?
இந்த அம்மா தான். ஆமாம்,
காலைல எடுத்துன்னு
நாங்களே அறிவிக்கிறோம். கிளாஸுக்கு
ஹைட்டாக இருக்கு இல்லைம்மா இங்கே.
தொரடு ரெண்டா கட்டிருக்கிறேன் ஐயா.
அதான் நான் எடுத்துட்டேன், கையிலேயே எடுத்துட்டேன்.
எல்லாம் கொஞ்சம் நீங்கள் நீங்கள் தான் பார்க்கணும்.
பத போச்சு இருக்க யாகத்தில் போடுறாங்களாம், அதை எத்துன்னு வரலான்னு பார்த்தா மறந்துட்டேன். எல்லாம் கையாவது தொட்டுருவோம், நம்ம என்ன போக போகிறோம்.
ஆமாம்மா, மழை அதான் மழையே கூட்டின்னு வந்துக்கிறாருப்பா கூட.
ஆமாங்க ஐயா, மழை வருங்க ஐயா.
சிவாய நம்ம வேக்காடு அதிகமாக இருக்குது.
கூடவே மழையை கூட்டின்னு வரப்பா. வணக்கம் சார், சொல்லுங்க.
தூரம் போட்டுதா?
இல்லைப்பா, குலதெய்வம்ப்பா. அடியேன் வந்து குலதெய்வத்துக்கு போயிருப்பா.
நான் காலைல கோயிலில் கங்காதரேஸ்வரர் கோயிலில் அந்த இலை அப்படி விரித்து வச்சிட்டோம். வெறும் ஒரு பத்து இருபது பேராவது தொட்டு சிவ சிவான்ட்டு போனாங்க. பெரிய விஷயம்தான்.
என்னம்மா எங்கேயும் டூருக்கு போய் வர மாதிரி வர பேக்
பூ எடு, பூ எடு. பூ எடு, மேலே ரொம்ப
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையன் மன்னா போற்றி.
தன்னார் அமுதக்கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. தொல்லை இரும்பிறவி தொழுந்தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை பொருவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் எனும் தேன் திருவாசகம் எனும் தேன்.
ஆனந்தமாக்கியது எல்லை நெறியலி
சீக்கிரம் எடுப்பா. சீக்கிரம் சீக்கிரம். நம சிவாய வாழ்க, நாதம் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தந்தால் வாழ்க, ஆகமுமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பு அறுக்கும் பிஞ்சகந்தன் செய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி,
ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போயே. முந்தை வினை முழுதும் போயே உரைப்பன் யான் தன் முதலாம் தன் கருணை கண்காட்டமை செய்தி
மோட்டர் மட்டும்.
எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழல் நிறைந்து இன் நிறைந்து என் மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் என் நிறைந்து என்னை வென்றாதாய் நின்றாய். உள்ளா வினையேன் புகழுமாறொன்று அறியேன். புல்லாகி பூண்டாகி புழுவாகி
பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய்
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
உள்ளா.